பருத்தித்துறை டவுனை அண்மித்து மூன்றரை பரப்பு காணியில் அமைந்துள்ள ஒரு அழகிய புத்தம் புதிய வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த வீடு பருத்தித்துறை டவுனில் எங்கு அமையப்பெற்று காணப்படுகின்றது, அத்தோடு இது என்ன விலைக்கு விற்பனையாகின்றது என்கின்ற தகவலோடு, ஆம், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடுதான் விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. இது பருத்தித்துறை டவுன்ல எங்கே அமையப்பெற்று காணப்படுகிறது சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், பருத்தித்துறை டவுன்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலாயுதம் பாடசாலையை அண்மித்து தான் இந்த வீடானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. அதாவது பிரதான வீதியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துல தான் இந்த காணியும் வீடுமானது அமையப்பெற்று விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த வீடு அமையப்பெற்றுள்ள காணியின் அளவை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த வீடு அமைந்துள்ள காணியின் அளவு மூன்றரை பிறப்பு காணியாக தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியின் எல்லைகள் யாவுமே சுற்றும் அதிலால அடைக்கப்பட்டு காணப்படுகின்றது. இந்த காணிக்குள்ள பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு பதினைந்து காய்க்கின்ற தென்னை மரங்களோட வந்து காணப்படுகின்றது. அத்தோடு வேறு பல பயன்தரும் மரங்களும் இந்த காணிக்குள்ள வந்து காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய உட்புற கட்டமைப்புகளை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த வீட்டின் நிலப்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால், தரப்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் தராசோ வந்து பதிக்கப்பட்டு மிக அழகான முறையில காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் அறைகளை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு வந்து மூன்று அறைகள், கோல், டைனிங் ஹால், கிச்சன் ஆக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டினுடைய ஒரு அறையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் கட்டப்பட்டு காணப்படுகின்றது. அதாவது இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கின்ற வெளிநாட்டு முறைப்படி கட்டப்பட்டுள்ள பாத்ரூமும் இந்த அறையோடு வந்து சேர்ந்து காணப்படுகின்றது. இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுக்கு ஒரு கொமன் பாத்ரூமும் கொமோட் வச்ச பாத்ரூமும் காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய மேற்பகுதியெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் சீலிங்கால் அடிக்கப்பட்டு மிக அழகான முறையில தான் காணப்படுகின்றது. மூன்றரை பரப்பு காணியில் அமைந்துள்ள இந்த வீட்டினுடைய விலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வந்து ஓனரால சொல்லப்படுற விலை மூன்று கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மாத்திரமே. இந்த விலையானது பேசி தீர்மானித்து வாங்கிக் கொள்ளக்கூடியதாகத்தான் காணப்படுகின்றது. அத்தோடு இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் பெறுவதற்கு இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து இந்த வீடு சம்பந்தமான சகல விடயங்களையும் வந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.